இன்றைக்கி சண்டேன்றனால காலையில் சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. ரொம்ப நாளாக காலையிலே கோயிலுக்கு போகவே இல்லை. இன்றைக்கி எப்படியாவது போயின்னு சொல்லிட்டு காலையிலே 3 பேருமே கிளம்பிட்டோம். போகிற வழியிலே ஸ்ரீ பாப்பாவுக்கும் பசி எடுத்துருச்சு. மம்மா மம்மான்னு சொன்னால் சரி சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் தோசை வடையும் தான் கேட்டிருந்தோம். கேசரி வந்து இன்றைக்கி குடியரசு தினன்றனால ஸ்பெஷலாக ஸ்வீட் போட்டிருந்தாங்க. எல்லாருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். அப்படியே போகிற வழியில் மகாலட்சுமி போட்டு வாழைப்பழம் வாங்கியாச்சு. சாய்பாபா கோயில் போனோன்னே ஸ்ரீ பாப்பா எப்போதும் போல் எல்லா சாமியும் தொட்டு கும்பிட்டுட்டு சாய்பாபாவையும் நல்லா சாமி கும்பிட்டுட்டு பிரசாதமாக தேங்காய் சாதம் தான் கொடுத்துருந்தாங்க. ஸ்ரீ பாப்பாவுக்கு உட்காந்து ஊட்டி விட்டுட்டு அப்படியே கோயிலை சுற்றி வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இந்த இடம் எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச நேரம் அங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்தே இருந்தோம். அப்புறம் வெளியே வந்து நம்ம செல்லக்குட்டிக்கெலாம் பிஸ்கெட் போட ஆரம்பிச்சு, இந்த இவன் இருக்கானே யாருக்கும் பிஸ்கெட் போடக்கூடாது எனக்கு மட்டும்தான் போகணுன்னு சண்டை போட்டுட்டு இருந்தான். அவனை சமாதானப்படுத்தி எல்லாருக்கும் பிஸ்கெட்லாம் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம மகாலட்சுமியை பார்க்க தான் வந்துட்டோம். இன்றைக்கி அவளுக்கு தான் ஃபஸ்ட்டு வாழைப்பழம் கொடுத்தா. அவங்க அம்மா அங்கே நின்று பார்த்துட்டே இருந்தாங்க. அவளுக்கு கம்மியாகவே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவளுக்கு மூணே மூணு கொடுத்துட்டு அவங்க அம்மாவுக்கு போய் மற்ற வாழைப்பழத்தையும் கொடுத்துட்டு அங்கேருந்தே கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து கிளம்புறப்ப அத்தைக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் அத்தைக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு தான் போனோம். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து 21 நாள் வந்து தைப்பூசம் விரதம் இருக்கிறனால முருகருக்கு விளக்கு போடணும்னு சொன்னாங்க. போகிற வழியில் முருகருக்கு விளக்கு போட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப்.